பொள்ளாச்சி தீர்ப்பை பொறுத்த மட்டும் பெண்களுக்கு நீதி கிடைத்திருக்கிறது. நல்ல தீர்ப்பு வந்திருக்கிறது. அவ்வளவு.
தொடர் குற்றச்சம்பவங்கள் அதிகமா நடந்துட்டு
இன்னைக்கு பத்திரிகையை பார்த்தா, இன்னைக்கு பத்திரிகை வரும்போது காலைல பார்த்தேன், டெய்லி குத்தி சம்பவம் நடக்கிறது, டெய் டெய்லி கொலை குற்றம், மது பழக்க வழக்கம், பிற பாலியல் வன்கொடுமைகள் தினசரி நடந்துக்கிட்டே தான் நாளுக்கு நாள் அதிகரிச்சிருக்கு. கடந்த வருஷத்தை விட இப்போ ஐம்பத்தி ரெண்டு சதவீதம் எல்லா குற்றங்களும் அதிகரிச்சிருக்கு. இதற்கு அடிப்படை காரணம் மது பழக்க வழக்கங்கள். தமிழ்நாடு அரசாங்கம் எந்த கவனத்தையும் செலுத்துறதில்லை. தமிழ்நாடு அரசாங்கம் முழுக்க முழுக்க இதுக்கு காரணமாக இருக்குது.
சார், கொடநாடு வழக்கில் வந்து குற்றவாளிகளுக்கு எந்த மாதிரி தண்டனை கிடைக்கும் எதிர்பார்க்குறீங்க?
எங்களை பொறுத்த மட்டும் குற்றவாளிகள் தண்டிக்கப்பட வேண்டும் தான் எங்களுடைய கொள்கையும்.
சார், வந்து போர் நடந்திருக்கு, அதில் இந்தியா வந்து சிறப்பாக அந்த வீரர்களாக பணியாற்றிருக்காங்க. அதுக்காக ஈவினிங் பேரணி வச்சிருக்கீங்க, ஸோ இதை பற்றி சொல்லுங்க சார்.
அதுக்காக பேரணி நேற்று சென்னையில் வைத்திருந்தோம். கிட்டத்தட்ட பத்தாயிரத்துக்கு மேற்பட்டவர்கள் வந்திருந்தாங்க. இன்றைக்கி அதனைத் தொடர்ந்து எங்களது கோட்டை பொறுப்பாளர் திரு கருப்பு முருகானந்தம் அவர்கள் திருச்சியில் ஏற்பாடு செய்திருக்கிறாங்க. அவர்களோடு மாவட்ட தலைவர்களும் இணைந்து அதுக்கு ஏற்பாடு செய்திருக்கிறாங்க. இதில் வந்து எல்லோருமே கலந்து கொள்ள வேண்டும் என்று தான் நாங்கள் சொல்லியிருக்கிறோம். இதில் வந்து கட்சி பாகுபாடின்றி பிஜேபி கொடி எங்கேயும் நாங்கள் கட்ட மாட்டோம். எங்கேயும் பிரைம் மினிஸ்டர் படத்தை தவிர வேறு யாரும் படமும் நிச்சயமாக இருக்காது. இது அனைவரும் கலந்து கொள்ள வேண்டும். கலந்து கொள்கின்ற அனைவருமே தேசிய கொடியேந்தி அமைதியான முறையில் ஒழுக்கத்து ஒழுக்கமும் கட்டுப்பாட்டுன்னு வர வேண்டும் என்று நாங்கள் சொல்லியிருக்கிறோம்.
சார், பாஜக அதிமுக கூட்டணியில வேறு கட்சிகளுக்கு இணைய வாய்ப்புகள் அதிகமாக இருக்கா சார்? எப்படி வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு?
இன்னும் தேர்தலுக்கு இன்னும் ஒரு வருஷம் இருக்குது, அதுக்கு பிறகு நாள் இருக்குது, அதை பற்றி பேசுவோம்.
சார், முன்னாள் மாநில தலைவருக்கு தேசிய பொறுப்பு கொடுக்கப்படும் சொல்லியிருந்தாங்க தலைமை, இன்னும் வரைக்கும் எதுவும் கொடுக்கப்படல.
இல்லை, அது கொடுப்பாங்க. அவங்க வந்து கொடுக்க உடனே இல்லை, ஏதாவது கொடுப்பாங்க.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.